வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நடக்கடலை சட்னி. நான் வந்து நடக்கடலையை நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன், ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு. அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, வரமிளகா, உப்பு, அவ்வளோதான் இதுக்கான இன்க்ரீடியன்ஸு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோனையும் வர கொத்தமல்லி ஒரு ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு, இது கொஞ்சம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோனையும் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அடுத்து அஞ்சு ஆறு வரமிளகாய் போட்டுக்கலாம். அடுத்து புளி, அடுத்து தேங்காய் போட்டுட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கலாம்.